சற்று முன் வெளியான தகவல், விரல் ரேகை பதிவாகாதவர்களுக்கு பொங்கல் பரிசு கிடையாதா? டோக்கன் இருக்கா? தமிழக அரசு ஒரு அசத்தலான தகவல் வெளியாகியுள்ளது. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் 2.27 கோடி ரேஷன் அட்டைகள் பயன்பாட்டில் உள்ள நிலையில் அதில் 2.22 கோடி அரிசி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மட்டும் பொங்கல் பரிசு வழங்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பங்களுக்கும் பரிசு வழங்கப்படுகிறது. எனினும் சில ரேஷன் கடைகளில் நடைமுறை சிக்கல்கள் எழுந்தவாறே உள்ளது. இதற்கெல்லாம் நம்முடைய அரசு தற்போது தீர்வை வழங்கி உள்ளது. இது குடும்ப அட்டைதாரர்களின் கவனத்தை பெற்று வருகிறது. அதாவது தமிழக அரசு சார்பில் தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அரிசி ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் இலங்கை தமிழர் குடும்பங்களுக்கும் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பு பொருட்களுடன் தலா ரூபாய் 3000 ரொக்கத் தொகையும் ஜனவரி 8ஆம் தேதி முதல் அனைத்து ரேஷன் கடைகளிலும் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ரேஷன் கடைகளில் உள்ள POS கருவி மூலம் ஆதார் அடிப்படையில் விரல் ரேகை சரிபார்ப்பு மூலம் வழங்கப்படுகிறது. இதில் ரேஷன் கடைகளில் விரல் ரேகை சரிபார்ப்பது குடும்ப அட்டைதாரர்களுக்கு சில இடங்களில் பொங்கல் தொகுப்பு வாங்க வந்த குடும்ப அட்டைதாரர்கள் சிலரது கைரேகையை பயோமெட்ரிக் மிஷின் ஏற்காததால் பொங்கல் தொகுப்பு கிடைக்காமல் ஏமாற்றத்துடன் திரும்பி செல்லும் நிலைமை ஏற்பட்டு விடுகிறது. குறிப்பாக முதியவர்கள் விரல் ரேகை சரியாக பதிவு செய்ய முடியவில்லை. பொங்கல் திருநாளுக்கு சில நாட்களில் உள்ள நிலையில் இது பயனாளர்களுக்கு கவலை உருவாக்கியுள்ளது. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இது குறித்த நடவடிக்கை எடுத்து முதல்வர் தாயுமானவர் திட்டத்தில் கைரேகை சாத்தியமில்லாத நிலையில் கையொப்பம் பெற்று பொருட்களை வழங்கி வருகிறது போல பயோமெட்ரிக் மிஷினில் கைரேகை ஏற்காத குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் முதியோர்களுக்கு பொங்கல் தொகுப்பு கிடைக்க மாற்று ஏற்பாடு செய்ய தர வேண்டும் என பயனாளிகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தபடி இருந்தது. இந்த கருவிழி சரிபார்ப்பு பொங்கல் பரிசு இதையடுத்து பொதுமக்களின் கோரிக்கையை ரேஷன் கடை ஊழியர்கள் அதிகாரிகளின் கவனத்துக்கு கொண்டு சென்றனர். இந்த நிலையில் விரல் ரேகை பதிவாகாத பயனாளிகளுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பை கருவிழி சரிபார்ப்பின் மூலம் வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது. தமிழக கூட்டுறவு மற்றும் உணவுத்துறை வெளியிட்ட உத்தரவில் இது குறித்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதாவது விரல் ரேகை சரிபார்ப்பில் சிக்கல் ஏற்பட்டால் அந்த வகை பயனாளர்களுக்கு கண்ணின் கருவிழி ரேகை சரிபார்ப்பு கருவியை பயன்படுத்தி பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கலாம் என்றும், இதன் மூலம் பயனாளர்களின் அடையாளம் உறுதிப்படுத்தப்பட்டு அவர்கள் எந்தவிதமான சிரமத்துக்கும் ஆளாகாமல் பொங்கல் பரிசு பெற்று கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த டோக்கன் இருந்தாலும் பரிசு பொறுத்தவரை இந்த உத்தரவானது கோவை மாவட்டம் உள்ளிட்ட அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் மகிழ்ச்சியை தந்து வருகிறது. இதற்கு காரணம் கோவையிலும் ரேகை, அதாவது கைரேகை சரிபார்ப்பு விழாததால் கோவையில் சிலருக்கு பரிசு வழங்க முடியாமல் தடைகள் ஏற்பட்டன. ஆனாலும் அவர்களுக்கு முன்பே வழங்கப்பட்ட டோக்கன் இருப்பதால் அந்த டோக்கனின் அடிப்படையில் பரிசு தொகுப்பு பெற முடியும் என உறுதி தரப்பட்டுள்ளது. அதாவது டோக்கன் பெற்ற பயனாளர் பரிசை தவறாமல் பெற்றுக் கொள்ளலாம். இதனால் விரல் ரேகை மூலம் அல்லது கருவிழி பதிவு மூலம் அல்லது கார்டுதாரர்களை போட்டோ எடுத்தும் அல்லது டோக்கன் அடிப்படையில் என ஏதாவது ஒரு ரூபத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படுகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே சமயம் அடுத்ததாவது பிளாஸ்டிக் ஆதார் கார்டு வேண்டுமா? 75 ரூபாய் தான், உடனே ஆர்டர் பண்ணி வாங்கலாம். அது எப்படி என்று இங்கே பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீட்டில் இருந்தபடியே வெறும் 75 ரூபாய் செலவு செய்து பிளாஸ்டிக் ஆதார் கார்டை நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். அது எப்படி என்று இங்கே பார்ப்போம். இந்தியாவில் இப்போது ஆதார் என்பது மிக முக்கியமான அடையாள ஆவணமாக மாறியுள்ளது. வங்கி வேலைகள் முதல் அரசு திட்டங்கள் வரை எல்லாவற்றுக்கும் ஆதார் கார்டு தேவைப்படுகிறது. ஆதார் கார்டில் நிறைய மாற்றங்கள் வந்துவிட்டது. ஏடிஎம் கார்டு போலவே இருக்கும் பிவிசி ஆதார் கார்டுகளையே மக்கள் விரும்புகின்றன. இந்த பிவிசி ஆதார் கார்டுகள் பாதுகாப்பாகவும் எளிதில் கிழிந்து விடாமலும் இருக்கும். இந்த பிவிசி கார்டு அனைத்து இடங்களிலும் செல்லுபடியாகும். இது பிளாஸ்டிக்கால் செய்யப்பட்டிருப்பதால் மிகவும் உறுதியாகவும் நீண்ட காலம் உழைக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. இந்த PVC Aadhaar card PAN card அளவுக்கு இருப்பதால் பர்சில் வைத்து எடுத்து செல்வது எளிதாக இருக்கும். ஆனால் இந்த பிவிசி ஆதார் கார்டு அட்டைக்கு விண்ணப்பிக்க நீங்கள் அதிக கட்டணம் செலுத்த வேண்டும். சமீபத்தில் இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் UIDAI PVC Aadhaar அட்டைகளுக்கான கட்டணத்தை உயர்த்தியுள்ளது. அந்த வகையில் புதிய கட்டணங்கள் 2026 ஜனவரி 1 முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. இதற்கு முன்பு ஒரு பிவிசி ஆதார் அட்டைக்கு ரூபாய் 50 வரி உட்பட கட்டணம் வசூலிக்கப்பட்டது. ஆனால் இப்போது அது ரூபாய் 75ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த தொகையில் வரி மற்றும் உங்கள் வீட்டிற்கு ஸ்பீட் போஸ்ட் மூலம் அனுப்பப்படும் விநியோக செலவும் அடங்கும். அதாவது முன்பு இருந்ததை விட இப்போது அட்டையை ஆர்டர் செய்ய நீங்கள் கூடுதலாக 25 ரூபாய் செலுத்த வேண்டியிருக்கும். முதலில் நீங்கள் UIDAI அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு செல்ல வேண்டும். அங்கு மை ஆதார் பகுதிக்கு சென்று ஆர்டர் ஆதார் பிவிசி கார்டு என்ற விருப்பத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதன் பிறகு உங்கள் ஆதார் எண்ணையும் கேப்சா குறியீட்டையும் உள்ளிட வேண்டும். உடனே உங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணுக்கு வரும் OTP வரும். அதை விதிக்கப்பட்ட பிறகு உங்கள் விவரங்கள் திரையில் காண்பிக்கப்படும். உங்கள் பெயர், புகைப்படம், பிறந்த தேதி மற்றும் முகவரி ஆகியவற்றை கவனமாக சரிபார்க்க வேண்டும். அனைத்து தகவலும் சரியாக இருந்தால் ஆன்லைனில் பணம் செலுத்த வேண்டும். ஆர்டர் முடிந்ததும் உங்களுக்கு ஒரு சேவை கோரிக்கை எண் கிடைக்கும். இதை பயன்படுத்தி உங்கள் அட்டையின் டெலிவரி நிலையை நீங்கள் கண்காணிக்கலாம். இந்த பிவிசி ஆதார் கார்டு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. இதை பாக்கெட்டில் எளிதாக வைத்து கொள்ளலாம். பல இடங்களில் ஆதார் கார்டுகளை கொடுப்பதால் இந்த பிளாஸ்டிக் ஆதார் கார்டு பாதுகாப்பாக இருக்கிறது. ஆகையால் இன்னும் நிறைய பேர் காகித வடிவிலான ஆதார் கார்டுகளையே வைத்திருக்கின்றன. அது கிழிந்து விடுகிறது. இப்படி ஒரு பிளாஸ்டிக் ஆதார் கார்டு இருப்பதே பலருக்கு தெரியவில்லை. இதை ஆன்லைனில் விண்ணப்பிக்க முடியாவிட்டாலும் இ-சேவை மையம் மூலமாகவும் விண்ணப்பித்து வாங்கலாம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பருக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் பார்த்து பயன்பட்டு கொள்ளட்டும். அடுத்து என்ன வீடியோ போடலாங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.